தேவையற்ற YouTube கண்டென்ட்கள் இதை ஒரு ஏழா பிரிப்போம். முதல்ல டார்க் காமெடி, ரெண்டாவது இன்டர்வியூ, மூணாவது பிசினஸ், நாலாவது ஃபேக் நியூஸ், அஞ்சாவது couple vlog, trending and advertisement. மொத்தம் 7 இருக்கு. ஃபர்ஸ்ட் டார்க் காமெடி எடுத்துக்கோ. காமெடிங்கிற பேர்ல அருவருப்பான விஷயங்களை செய்யறது. இதுல பல இது உறவுகளை கொச்சப்படுத்துற மாதிரியும் அநாகரிகமான விஷயங்களாகவும் இருக்குது. ரெண்டாவது இன்டர்வியூ. தகுதி இல்லாத ஆளுங்களே இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அப்ப சாதிக்கிறவனுக்கு என்ன மரியாதை இருக்கு? ஒரு பொண்ணு பல மைல் நீச்சல் அடிச்சு சாதனை படிச்சிருக்கா. +2 பையன் நல்ல கண்டுபிடிப்புல கண்டுபிடிச்சிருக்கான். அவங்க திறமைகளை வெளிக்காட்டுற மாதிரி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து இன்டர்வியூ எடுக்கலாம். ஆனா இப்ப இன்டர்வியூ எடுக்கிறதுக்கான தகுதி என்னன்னா இன்ஸ்டாகிராம்ல பைத்தியக்காரத்தனமா பண்றது மட்டும்தான். மூணாவது வியாபாரம். யாரா இருந்தாலும் அவங்க பிசினஸ் க்ரோ ஆகும்னு நினைப்பாங்க. அதுக்காக விளம்பரம் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த பையன் அவன் குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் அப்பாவோட பிசினஸ் நல்லா இருக்கணும்னு வீடியோ போடுறான். அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா சில இன்ஃபுளுசர்ஸ் எந்த ஒரு நாலேஜுமே இல்லாம அவங்க சுயநலத்துக்காக போடுற சில வீடியோவால பல பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி இன்ஃபுளுசர்ஸ் பிசினஸ்க்கு நல்ல ஐடியா கொடுக்குறாங்களே, ஏன் அவங்களே இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா விட்டு அந்த பிசினஸா பண்ணக்கூடாது? அதை பண்ண மாட்டாங்க. நாலாவது ஃபேக் நியூஸ். ஒரு நியூஸ் சேனலுக்கான அடிப்படையானது ரிசர்ச் அண்ட் இன்வெஸ்டிகேஷன். ஆனா இப்ப இருக்க நிறைய நியூஸ் சேனல்ஸ்ல இது எதுவுமே இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை ஒரு கண்டென்ட். அப்படி கிடைக்கிற கண்டென்ட் தான் அவங்க வீடியோவை போடுறாங்க. ஒரு ரிசர்ச் இல்ல இன்வெஸ்டிகேஷன் இது ரெண்டுமே இல்லனா அது ஒரு நல்ல நியூஸ் சேனலே இல்ல. கண்டிப்பா அது ஒரு ஃபேக் நியூஸ் சேனல் தான். இதுக்கு பல சேனல் எடுத்துக்காட்டா இருக்கு. அஞ்சாவது couple vlog and family vlog. ஒரு தத்துவம் இருக்கு, வீட்டுல இருக்க விஷயம் வெளியில போக கூடாதுன்னு. ஆனா இப்ப அப்படி இல்ல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அது இப்ப சோஷியல் மீடியாவுக்கு வந்துடும். பொண்ணு பார்க்க போறாங்களா வீடியோ போடுறாங்க, கல்யாணமா வீடியோ போடுறாங்க, ஃபர்ஸ்ட் நைட்டா ரூம்குள்ள போற வரைக்கும் வீடியோ போடுறாங்க, சண்டையா வீடியோ போடுறாங்க, விவாகரத்தா வீடியோ போடுறாங்க, கெஸ் கொடுக்கணுமா வீடியோ போடுறாங்க, சர்ப்ரைஸ் கொடுக்கணுமா வீடியோ போடுறாங்க, பிரெக்னெண்டா இருந்தாலும் வீடியோ போடுறாங்க, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வீடியோ போடுறாங்க, ஏன் செத்தா கூட வீடியோ போடுறானுங்க. நான் சோஷியல் மீடியாவுக்கு என்டர்டைன்மெண்ட் தேடி வரனா இல்ல அவன் குடும்ப விஷயத்தை பார்க்க வரனானே தெரியல. அதுக்காக நான் மொத்த ஃபேமிலியா வீடியோ போடுறவங்களையும் தப்பா சொல்லல. உங்களை பல பேருக்கு விக்கி கேர் சேனல்ல தெரியும். அதுல மொத்தமா உங்க குடும்பமும் நண்பர்கள் தான் வருவாங்க. இது எல்லாம் என்னதான் ஒரு குடும்பமா ஃபேமிலியாவே இருந்தாலும் அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு கண்டென்ட் இருக்கும். அதுல இருக்க ஆளுங்க எல்லாருமே ஒரு கேரக்டரா தான் தெரிவாங்க. அவங்க கிட்ட ஒரு நல்ல கண்டென்ட் இருக்கு. ஃபேமிலி VLOG பண்ற நீங்களும் அதை மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டா போட்டா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்ல. ஆறாவது ட்ரெண்டிங். ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுதுன்னா நீங்க புதுசா ஒரு விஷயத்தை பண்ணி ட்ரெண்ட் பண்ணலாம், தப்பு இல்ல. ஆனா ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சுன்னு அதே விஷயத்தை மறுபடியும் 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 பண்ணி அந்த விஷயத்தை வெறுக்க வைக்கிறீங்க. அப்ப அந்த ட்ரெண்டை உண்மையிலே யார் தான் கிரியேட் பண்ணிருப்பான்னு நமக்கு தெரியாது. அதுக்கான அர்த்தமும் இல்லாம போயிடும். ஏழாவது அட்வர்டைஸ்மெண்ட். இதை பத்தி நான் பெருசா எதுவும் சொல்ல வேண்டியதில்ல. பாதி பேர் கண்டென்ட்ங்கிற பேர்ல அட்வர்டைஸ்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது ஏழுமே ஒரு அன்வான்ட் யூடியூப் சேனல்ஸ் தான். இதே மாதிரி யூடியூப் சேனல்ஸால ஒரு நல்ல கண்டென்ட்டை பாக்குறது இப்ப பெருசா இருக்கு.